Praise the Lord. ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். ஆமென். இந்த வசனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாய் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்துட்ட பிறகு அது நிறைவேறும் பொழுதும் நமக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சூம்பின கைகளை உடைய ஒரு மனிதரை ஓய்வு நாளிலே குணப்படுத்துகிறார். அதை கண்ட பரிசேயர்கள் வெளியே போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை அறிந்து அவ்விடம் விட்டு விலகி போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கி தம்மை பிரசித்தம் பண்ணாதபடி அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அவர் உரைத்ததாவது, இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமா இருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன். அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார். வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார். அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை. அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அவருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கையா இருப்பார்கள் என்பதே. ஆமென். இங்கே பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தவறு செய்ததினால் பரிசேயர்கள் அவரை கொலை செய்ய வகை தேடவில்லை. ஆண்டவர் நன்மையான காரியத்தை தான் செய்தார். ஆனால் அதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யும்படி வகை தேடுகிறார்கள். இதை அறிந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் என்று பார்த்தோம்னா, வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், ஏசப்பா அதை அறிந்து அவ்விடம் விட்டு விலகி போனார் என்று. ஆமென். அதாவது அவர் நன்மை செய்த பொழுதிலும் அவருக்கு விரோதமாக எழும்பி அவரை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உடைய மனிதர்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது அதை அறிந்த ஆண்டவர் அவர்களிடத்தில் வாக்குவாதம் பண்ணவும் இல்லை, கூக்குரலிடவும் இல்லை, அவருடைய சத்தத்தை அவர் வீதிகளில் கேட்க பண்ணவும் இல்லை. ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று பார்த்தோம்னா, அதை அறிந்து அவ்விடம் விட்டு விலகி போனார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் நாம் நன்மை செய்த பொழுதிலும் நம்மை எதிர்க்கிறவர்கள் அநேகம் பேர் இருக்கலாம். ஆனால் அவைகளுக்காக நாம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே இந்த உலகத்தில் எதிர்த்தார்கள் என்றால் நம்மையும் எதிர்ப்பார்கள். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம்னா, ஆண்டவர் அந்த வழியை தான் நமக்கு போதித்திருக்கிறார். நாம் வாக்குவாதம் செய்யவும் வேண்டாம், கூக்குரலிடவும் வேண்டாம், நம்முடைய சத்தத்தை வீதிகளில் கேட்க பண்ணவும் வேண்டாம். அதற்கு பதிலாக நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும், நமக்கு யார் அநியாயம் செய்ய நினைத்தாலும் அது எல்லாவற்றையும் நாம் ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். அவரே நீதியாய் நியாயம் தீர்க்கிறவராய் இருக்கிறார். ஆமென். இதை தான் நாம் வேதத்திலும் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். அன்றியும் உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று. ஆமென். ஆகையால் நாமும் எதற்காகவும் வாக்குவாதம் செய்யாமலும் கூக்குரலிடாமலும் நம்முடைய சத்தத்தை வீதிகளில் கேட்க பண்ணாமல் இருந்து ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவரே நமக்கென்று நியாயம் செய்வார். ஆமென்.